தாம்பரம் மாநகராட்சியில் 8 வயது சிறுவனை 4 தெருநாய்கள் சுற்றி வளைத்து கடித்து குதறியதால் பிளாஸ்டிக் சர்ஜரி செய்யும் நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளார். தாம்பரம் மாநகராட்சியில் பல்வேறு இடங்களில் நாய்களின் தொல்லைகள் அதிகரித்து சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பாதிக்கப்பட்டும் மாநகராட்சி அதிகாரிகள் கண்டுகொள்ளவில்லை என புகார் எழுந்துள்ளது. தனது பிள்ளைக்கு நடந்தது போல் வேறு ஒருவருக்கு நடக்கக்கூடாது என அந்த சிறுவனின் பெற்றோர் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். சென்னை அடுத்த தாம்பரம் மாநகராட்சிக்குட்பட்ட 39வது வார்டு திருமலை நகர் 5வது தெருவில் வசிக்கும் முரளி, இவர் தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து கொண்டு பகுதி நேரமாக கார் ஓட்டுநராக பணி செய்து வருகின்றார். இவரது மனைவி பெயர் சசிகலா. இவர் அதே பகுதியில் உள்ள தனது வயதான உறவினர் வீட்டிற்கு தினந்தோறும் உணவு எடுத்து செல்வது வழக்கம். அதேபோல சம்பவம் நடந்த அன்று முரளியின் மனைவி சசிகலா வயதான உறவினர்களுக்கு உணவு எடுத்துக்கொண்டு சென்றுள்ளார். வெகு நேரமாகியும் தனது தாய் வராததை பார்த்து அந்த வீட்டிற்கு பாதிக்கப்பட்ட சிறுவன் 8 வயதான மைத்தீஸ்வரன் சென்றுள்ளார். அப்பொழுது அந்த வீட்டின் வாசலில் படுத்திருந்த தெருநாய்கள் சுமார் 4 நாய்கள் சிறுவனை துரத்தி உள்ளது. இதனை கண்டு சிறுவன் பயந்து அலறி உள்ளான். இதில் 4 நாய்கள் வைத்தீஸ்வரனின் சட்டை, கால் சட்டை மற்றும் உடலின் கைப்பகுதியை பிடித்து குதறி உள்ளது. இதில் படுகாயமடைந்த வைத்தீஸ்வரன் அலறி உள்ளார். குழந்தை அலறும் சத்தத்தை கேட்டு எதிரிலிருந்த நபர் ஒருவர் நாய்களை விரட்டி சிறுவனை காப்பாற்றி வீட்டிற்குள் இருந்த பெற்றோருக்கு தகவல் கொடுத்துள்ளார். உடனடியாக அருகே உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு முதல் சிகிச்சை கொடுக்கப்பட்டது. பின்னர் மேல் சிகிச்சைக்காக குரோம்பேட்டையில் உள்ள பிரபல தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்று நாய்க்கடி ஊசி உள்ளிட்ட மேல் சிகிச்சைகளை அளித்துள்ளனர். இதில் சிறுவனின் இடது முழங்கை முட்டிக்கு மேல் உள்ள கையின் பின்புறம் உள்ள முழு சதைகளையும் நாய் கடித்து குதறி எடுத்ததால் அந்த பகுதியில் முழு சதைகளும் இல்லாமல் போனதால் சிறுவனுக்கு தோல் அறுவை சிகிச்சை செய்தால் மட்டுமே மீண்டும் பழைய கைகள் போல் ஆகும் என மருத்துவர்கள் கூறியுள்ளனர். தற்சமயம் சிறுவனுக்கு முதல் சிகிச்சை அளித்து கட்டுகள் போடப்பட்டுள்ளது. இதேபோல தாம்பரத்தில் பெரும்பாலான பகுதியில் நாய்களின் தொல்லை அதிகரித்துள்ளது. சாலையில் ஆங்காங்கே கும்பல் கும்பலாக 10-20 நாய்கள் இருப்பதால் அவ்வழியாக செல்லும் இருசக்கர வாகன ஓட்டிகளையும் 4 சக்கர வாகன ஓட்டிகளையும் துரத்தி செல்லும் காட்சிகளும் நடந்தேறி வருகின்றது. மேலும் இதுபோல சம்பவங்கள் மீண்டும் நடைபெறாமல் இருப்பதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட சிறுவனின் தந்தை மாநகராட்சிக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.